காசா மீது இஸ்ரேல் முன்னெடுத்து வரும் தாக்குதல் நடவடிக்கைகளால் குழந்தைகள் உள்ளிட்ட பலர் கொல்லப்பட்டுள்ளனர். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட ஐந்து வயது பாலஸ்தீன சிறுமியான ஹிண்ட் ரஜப்பின் கதையை சொல்லும் ஆவணப்படம் எண்பத்தி இரண்டாவது வெனிஸ் திரைப்பட விழாவில் சில்வர் லயன் விருதை வென்றுள்ளது. பிரான்ஸ் டுனிசிய இயக்குநர் கௌதர் பென் ஹனியாவால் இயக்கப்பட்ட இந்த ஆவணப்படத்திற்கு தி வொய்ஸ் ஆஃப் ஹிண்ட் ரஜப் என பெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று காசாவிலிருந்து தப்பிச் செல்லும் போது ஹிண்டும் அவளது குடும்பத்தினரும் பயணித்த கார் இஸ்ரேலியர்களிடம் சிக்கியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதில் காரில் இருந்த அனைவரும் கொல்லப்பட்டுள்ளனர். எனினும் உயிரோடு இருந்த ஹிண்ட் தனது இறுதி தருணத்தில் மீட்பு அமைப்பொன்றுக்கு தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தி உதவி கோரியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவளை மீட்க வந்த இரண்டு ஊழியர்களும் இஸ்ரேலியரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். இந்த ஆவணப்படத்தில் ஹிண்ட் மீட்பு அமைப்பிடம் உதவி கோரிய குரல் பதிவும் இணைக்கப்பட்டுள்ளது. விருது வென்றவுடன் கருத்து வெளியிட்ட இயக்குநர் பென் ஹனியா, இது ஹிண்டை பற்றியது மட்டுமல்ல, முழு தேசத்தின் கதையை பற்றியது என்று தெரிவித்துள்ளார். வெனிஸ் திரைப்பட விழாவில் இந்த ஆவணப்படத்தை பார்த்தவர்கள் சுமார் இருபத்தி மூன்று நிமிடங்கள் எழுந்து நின்று கைகளை தட்டியதோடு பாலஸ்தீனத்தை மீட்போம் என கோஷங்களை எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.